பார்த்தோம்னா கோணமலை விநாயகர் கோயில் தாங்க வந்திருக்கோம். அதுவும் காட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோவில். இந்த விநாயகர் பார்த்தோன்னா நார்மலாக நம்ம பார்க்குற விநாயகர் மாதிரி இருக்க மாட்டார். எப்படின்னா மரபொம்மையில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுல்லாக பாறையில் செஞ்ச ஒரு விநாயகர். அதுவும் பாருங்களேன், ஃபுல்லாக மலை காடு தான். இந்த மலை காட்டுக்குள்ளே இங்கே பாருங்க, கொஞ்சம் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா இந்த கோயில் இப்படி இல்லை, ஃபுல்லாகவே இடிஞ்சு போன கோயிலாக தான் இருக்கும். இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம்லாம் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சிவன் லிங்கமும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஏதோ வச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இங்கே போயிட்டு புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம் பழமையான ஒரு விநாயகர் கோயில் எப்படி இருந்துச்சு அப்படின்றது. இப்போ கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ இந்த கோவில் எந்த நிலைமையில இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே தண்ணி ஊற்றுற சத்தம் ஒன்று கேட்குது பாருங்க, பார்த்தீங்களா? இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி அழகாக ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அதையும் போய் தேடி போவோம். இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு எப்படின்னு பார்ப்போம். கோயில் திறந்துருக்காக்கா? இங்கே பார்த்தீங்களா, கோவில் வேலைலாம் முடிஞ்சு அழகாக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. நான் முன்னாடி வரும்போது இந்த கோயில் கட்டலை, வெறும் சின்ன பழைய கட்டிட மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா அழகாக கட்டி வச்சு இந்த விநாயகர் பார்த்தீங்களா, இவ்வளோ பிரம்மாண்டமான விநாயகர் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விநாயகர் பார்த்தோன்னா இந்த மலைக்காட்டு சைடில் தான் கிடைச்சதாகவும் இங்கே வச்சு பிரதிஷ்டை பண்ணி, அதுவும் காட்டுக்கு நடுவில் தாங்க இருக்குது. ஊரெல்லாம் விட்டு ஒதுக்க போகிறோமா இங்கே இருக்க மழவந்தாங்கல் ஊரில் தான் இந்த இருக்குது. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க, கோணமலை விநாயகர் கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு அற்புதமான விநாயகருங்க. அவர் பாருங்க, ரொம்ப அழகான ஒரே பாறையிலே செதுக்கியிருக்காங்க. அதுவும் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு விநாயகர் பார்த்தீங்களா. அதனால் நீங்களும் வந்தால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் கண்டாச்சிபுரம் வந்துட்டாலே மழவந்தாங்கல் ஊர், அந்த மழவந்தாங்கல் உள்ளே வந்தோடனே யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, கோணமலை விநாயகர் கோயில் எங்கே அப்படின்னு கேட்டாலே அவங்க சொல்லுவாங்க. உங்களுக்கு வழியே காமிப்பாங்க, நீங்கள் தாராளமாக வரலாம். இப்போ பார்த்தீங்களா, கோயிலை சுற்றி பார்ப்போமா?
இப்போ பார்த்தீங்கன்னா கோவில் சுற்றி பார்த்தோம்னா சப்த கன்னியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. அப்படியே பார்த்தோம்னா இங்கே ஒரு சிவலிங்கமும் இருக்குது பார்த்தீங்களா. இது புதுசாக வச்சுருக்காங்க, கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் வச்சுருக்காங்க போல் சிவலிங்கம். பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்காரு பார்த்தீங்களா. வாங்க அப்படின்னு வேறு என்னென்னலாம் இருக்குன்னு பார்ப்போம். கோவில் அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக காடுங்க, சுற்றி பாருங்களா, ஊரே இருக்காது, ஃபுல்லாக காடு தாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே நீர்வீழ்ச்சி சத்தம் கேட்குது, தண்ணி ஊற்றுற மாதிரி.